வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு காடை கிரேவி, ஒரு நல்ல
வறுவல் எப்படி வேணாலும் சொல்லலாம், சொல்லுங்க.
வறுவலாகவும் இல்லாமல் கிரேவியாகவும் இல்லாமல் கொஞ்சம் மசாலா மாதிரி செய்ய போகிறோம்.
ம் ஓகே,
வாங்க செய்முறையை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், காடை எப்படி செய்கிறேன் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவில் வந்து நான் நடுவில் அம்மா ஒரு சீக்ரெட் டிப்ஸ் வச்சுருக்காங்க, சொல்லுவாங்க.
ஆமாம், நான் டிப்ஸ் இருக்குது, கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வாங்க இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ வந்து அம்மா மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு பட்டை, ஒரு லவங்கம் இதெல்லாம் போட்டுக்குவோம்.
பட்டை லவங்கம் போட்டாச்சு.
அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
அடுத்தது
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு
கருவேப்பிலை கருவேப்பிலை
கருவேப்பிலை.
வெங்காயம்,
வெங்காயம் எத்தனை வெங்காயம்?
ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம்.
பெரிய வெங்காயம்.
ம்
பெரிய வெங்காயம் ரெண்டு பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க.
நல்லா வதங்கட்டும்.
இது நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா நம்ம வந்து கிரேவி மாதிரியும் இல்லாமல் வறுவல் மாதிரியும் இல்லாமல் பண்ண போகிறோம். அதுக்காக வெங்காயம் நல்லா வறுத்துக்கணும். தக்காளி ஒரு தக்காளி. தக்காளியில் எப்போதுமே அந்த சென்ட்ரு பீஸை வந்து எடுத்துருங்க.
ஆமாம்,
அதில் நம்ம கல் இருக்கும்.
ஆ இந்த இந்த பச்சை கலரில் இருக்கும், அதை அப்படியே எடுத்துட வேண்டியது.
ஆ எடுத்துடணும். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம்.
ம் அதை அப்படியே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி, வெங்காயம்
அந்த ரோஸ்ட்டு கலரில் வரணுமே,
ம் நல்லா ம்
அந்த கலரில் வர வரைக்கும் கோல்டன் ப்ரௌன்.
ஆமாம்.
பரவாயில்ல, எனக்கும் கொஞ்சம் ஏதோ தெரிஞ்சிருக்கு.
ம் தெரிஞ்சிருக்கா?
தெரிகிறதா?
தெரிகிறதா?
இதுக்கு உப்பு சேர்க்கணும் தானே இப்போ?
ஆமாம் ஆமாம்.
எப்படி? ஆ உப்பு சேருங்க.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இதுதான் நம்ம எடுத்திருக்க காடை ஃப்ரெண்ட்ஸ். நாலு காடை நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒவ்வொன்றும். இப்போ வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு. அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் தான் மசாலா ஆட் பண்ணுறது மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். வெயிட் பண்ணி.
ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம்.
ஆமாம், மசாலாவும் தான் சேர்ப்போமே, இது எதுக்காக?
இது காரத்துக்கு தான்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் கொடுக்குமா? ஓகே, இன்னும் அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரல, வெயிட் பண்ணுவோம். மசாலா
ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூனு.
ம் ஓகே, ஒரு ஸ்பூனாக சேர்த்துக்கலாம்.
ம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இது வந்து இப்போ பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும்.
ம் வதக்கிக்கலாம்.
கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி சேர்ந்து இப்போ வந்து மசாலா சேர்த்து நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும்.
ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர்
சேர்த்துக்கலாம். இது எதுக்காங்க?
இது வந்து அந்த காரம் அந்த எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்.
சட்டிலாக
ஆ
அடிப்பிடிக்கல இல்லைம்மா,
அது இப்போ காடையை போட்டுக்கலாம்.
அந்த மசாலா மாதிரி லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாமே.
ம்
பரவாயில்ல, எனக்கும் சமையல் தெரியுது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். வந்து தேவையான மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம்,
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள்.
அரை ஸ்பூன். இது வந்து முன்னாடியே சேர்க்க வேண்டியது, நாங்கள் கொஞ்சம் மறந்துட்டோம்.
இந்த இதில் கழுவுறப்போ சேர்த்தேன்.
கழுவுனப்ப சேர்த்தோம் கடையில்.
ஆமாம்,
ஆ, கிரேவி மாதிரி வந்துருச்சு.
இப்போ காடையை சேர்த்துக்குவோம்.
சேர்த்துக்கலாம். ம் காடை நாலு காடை, அது வந்து நாலு பீஸாக வெட்டியிருக்கோம். ஓகே, இப்போ வந்து காடை சேர்ந்து வேகணுமா, இன்னும் எதுவும் சேர்க்கணுமா?
ஆமாம், நல்லா வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கலாம்.
இதோட இன்னும் எதுவும் சேர்க்கணுமா?
இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
ஓகே,
இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா வேகும்.
வேகணும். மூடி போட்டு.
ஆமாம்,
ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்குவோம்.
சரிங்க.
<laughs> மூடி போட்டு.
ஆமாம்,
எல்லாத்துலேயும் மசாலா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் மூடி போட்டுருங்க.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம்.
ஓகே, உப்பு வந்து தேவைக்கான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
தேவையான நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ ஃபுல்லாக வச்சுக்குவோம்.
வைங்கள். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டு வேக போட்டுக்கலாம்.
ஆமாம், ம்
மூடலாமா? இப்போ வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ்,
நல்லா வெந்துருச்சு. அப்படியே இதில் கொஞ்சம் நேரம் சிம்லையே வச்சுருந்தா நல்லா வறுவலாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிரேவியாக வேணாலும் இதோட ஆஃப் பண்ணிடலாம்.
நமக்கு இப்போ எப்படி வரணும்?
நமக்கு கிரேவியாக இந்த மாதிரி இருந்தால் போதும்.
இப்போ வறுவல் வேணாமா? அது அப்போ என்னமோ சொல்லுவாங்களே, அது பேர். அப்போ உனக்கு பிரியாணி வேணாமா?
சரி,
வேணும்.
ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கு.
நமக்கு வறுவல் வேணும்னா கொஞ்சம் நேரம் அப்படியே விட விட்டுருவோம்.
வறுவல் வேணுமா?
ம் இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் தூவி அப்படியே இறக்கிக்கலாம்.
ஓகே, வெயிட் பண்ணுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் வறுவல் ஆகட்டும்.
ம் இப்போ நமக்கு காடை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம்.
சூப்பராக இருக்கே. இப்போ சூப்பராக நமக்கு இது பேர் என்னங்க?
காடை ஃப்ரை.
காடை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
ம்
நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் இதே ஸ்டைல்லே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செஞ்சிடலாம்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க.
இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கம்மா எல்லாரும்.
இதே மெத்தடில் செய்யுங்க, அப்போ ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக வரும்.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்த ஒரு குக்கிங் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய். <laughs>